வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கோவில் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டு மாமண்டூர் போகக்கூடிய வழியில் பாலாறு பிரிட்ஜுக்கு முன்னாடியே இடது பக்கத்தில் ஒரு அழகிய மலைக்கு அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஸ்ரீ அருள்மிகு மூங்கிலம்மன் ஆலயத்தை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இப்போ வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எங்களுக்கு இது போல் நிறைய வீடியோ போட ஒரு மோட்டிவாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த லொக்கேஷனோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
மக்களை, ஃபைனலாக நம்ம அந்த கோவிலை நெருங்கியாச்சு.
ஸ்ட்ரெயிட்டாக ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா?
அதுக்கு அடிவாரத்தில் தான் அந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டு நாங்கள் இந்த கோவிலுக்கு வரணுங்கிறது எங்கள் பிளான் கிடையாது. ஏன்னா இப்படி ஒரு கோவில் இருக்கிறதே எங்களுக்கு தெரியாது மக்களே. நாங்கள் இப்போ ஃபஸ்ட்டு பிளான் பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ ஒரு மலை தெரியுதுல, அந்த மலையில் ஒரு சிவன் கோவில் இருக்குது. அந்த சிவன் கோவிலுக்கு தான் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்தோம்.
சாமியை தரிசனம் பண்ணிட்டு வரக்கூடிய வழியில பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பாதை ஒன்று சைடில் போகுது. அது பாதைன்னு சொல்ல முடியாது, ஒரு வழித்தடம்னு சொல்லலாம் மக்களே. அந்த வழித்தடத்தில் போக சொல்லி மனசு சொல்லுது. நீங்கள் புதுசாக ஒரு இடத்துக்கு வரீங்க, அதுவும் காடு மலையான ஏரியா, அந்த இடத்துல இந்த மாதிரி புதுசான ஒரு பாதையை நீங்கள் சூஸ் பண்ணுவீங்களா? நீங்களே சொல்லுங்கள். நாங்கள் அந்த பாதையை பின்தொடர்ந்து போகிறோம். பாதி தூரம் போனால் பாதையே இல்லை. பின்வாங்க மனசே வரல மக்களே. அந்த பாதையிலேயே நாங்கள் கீழே இறங்கி வர வர அந்த பாதையோட முடிவு எண்டில் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. அதனால தான் எங்களுக்கு இந்த வீடியோ போடுறதுக்கு ஒரு பாக்கியம் கிடச்சிருக்கு மக்களே. இந்த பாதை கூட நாங்கள் வந்து இந்த கோவில் சாமி தரிசனம் முடிச்சுட்டு ரெண்டாவது ரிட்டர்ன் வந்து உங்களுக்காக நாங்கள் வீடியோ எடுத்து போட்டிருக்கிறோம். இதுக்கு சரியான பஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்கன்னா செங்கல்பட்டு பைபாஸ் பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, அதில் இறங்கி அதுலேருந்து ஆட்டோவில் நீங்கள் இங்கே வரலாம். மூணு கிலோமீட்டர் தான் மக்களே. நீங்கள் செங்கல்பட்டு ஊருக்குள்ளே போனீங்கன்னா அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான். இந்த மலை மேலே இருக்கக்கூடிய சிவன் கோவில் வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அதனோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க மக்களே. நம்ம ஃபைனலாக அந்த கோவிலை ரீச் பண்ணியாச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த கோவிலை சுற்றி அழகிய மலைகளோட அடிவாரத்தில் தான் இந்த அம்மன் கோவில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் இங்கே வந்தாலே ஒரு அமைதியான ஒரு குட் வைப்ரேஷனை உங்களால் உணர முடியும் மக்களே. எங்களுக்கு எப்படி இந்த கோவில் எங்களை அழைச்சிச்சோ அதே மாதிரி உங்களுக்கும் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கும். கண்டிப்பாக நீங்கள் இங்கே வாங்க. இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் காவல் தெய்வங்கள் வச்சுருக்காங்க. அது நம்மளை ஒரு வரவேற்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு நூ வரக்கூடியவங்களுக்கு இந்த கோவில் நிர்வாகம் ஒரு வேண்டுதல் ஒன்று வச்சுருக்கு. அது என்னன்னா, மது அருந்தி விட்டு லுங்கி அணிந்து மாமிசம் சாப்பிட்டு இந்த கோவிலுக்கு வரக்கூடாதுன்னு அவங்க வேண்டுகோள் வச்சுருக்காங்க. அது மாதிரி இந்த கோவிலில் தூங்கவும் கூடாது மக்களே. காலணிகளை வெளியே விட்டுட்டு உள்ளே வாங்க.
வலது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு துளசி மாடம் ஒன்று வச்சுருக்காங்க. அப்படி என்ட்ரன்ஸ்லேயே உள்ளே போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டு அழகிய குதிரைகள் நம்மளை வரவேற்குது. இந்த கோவிலோட அமைப்பு மற்றும் இது சுற்றி இருக்கக்கூடிய இடம் வந்து உங்களுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு அமைதியை தரும் மக்களே. அதனால் நீங்கள் கண்டிப்பாக இங்கே தரிசனம் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் எல்லாமே நீங்கள் வந்து கிராமத்தில் தான் பார்க்க முடியும். நீங்கள் சென்னையில் இருக்கீங்கன்னா உங்கள் ஃபேமிலியோடு நீங்கள் அந்த வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தனி அனுபவத்தை கொடுக்கும் மக்களே. இந்த கோவிலானது எண்ணூறு வருடங்களுக்கு மேலான பழமையான கோவில் ஆகும். இந்த கோவிலை செங்கல்பட்டை ஆண்ட மன்னர்களால் கட்டப்பட்டதாக இங்குள்ள மக்கள் கூறுகின்றனர். இந்த கோவிலில் அம்மனுக்கு நேராக ஒரு சிங்க வாகனமும், அதற்கடுத்து பலிபீடமும், அதற்கு அடுத்து ஒரு திரிசூலமும் அமைக்கப்பெற்ற ஸ்தலமாக இருக்கின்றது. இந்த கோவிலின் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி நடக்கக்கூடிய நித்தியப்படி பூஜையானது அம்மனின் உத்தரவு கிடைச்சதுக்கு அப்புறம் தான் இங்க பண்றாங்க. அதாவது அம்மன் பள்ளி ரூபத்தில் வந்து உத்தரவு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இங்க இருக்கக்கூடிய பூஜையை ஸ்டார்ட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இங்க செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை அமாவாசை பூஜை அன்னைக்கு பாத்தீங்கன்னா அம்மனை ஊஞ்சல் வைபோகம் பண்ணி மகா தீபாவரணை காட்டுவாங்க. இங்க சிறப்பான பூஜைகள் பாத்தீங்கன்னா நவராத்திரிக்கு ஒவ்வொரு நாளுமே அம்மனை விதவிதமா அலங்காரம் பண்ணி நமக்கு காட்சி தருவாங்க. அது இல்லாம ஆடி மாசம் இங்க வெகு சிறப்பா நடக்கும். அது மட்டும் இல்லாம இங்க ஆவணி மாசம் பெரிய திருவிழா மாதிரி இங்க செலிப்ரேட் பண்ணுவாங்க. இந்த மூங்கிலம்மன் பாத்தீங்கன்னா இந்த பழவேலி கிராமத்தின் கிராம தேவதையாக இருக்கிறாங்க. இந்த அம்மன் பாத்தீங்கன்னா இயற்கையோட ஒன்றி இருப்பதாலையும் அம்மனுக்கு உகந்த வேப்ப மரம் மற்றும் மூங்கில் அம்மன் குடியிருக்கும் மூங்கில் மரத்துக்கும் இங்க விளக்கேத்தி பூஜை செய்யறாங்க. நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், இங்க உள்ள எல்லா மரத்துக்கு கீழேயும் ஒரு கூம்பு வடிவில் விளக்கேத்துறதுக்கு ஒரு தனி அமைப்பாக இங்க கட்டி வச்சிருக்காங்க. அடுத்ததாக இங்க சப்த கன்னிகளுக்கு தனியா ஒரு சன்னதி அமைச்சு வச்சிருக்காங்க. வாங்க நம்ம சாமியை தரிசனம் பண்ணலாம். சாமியை தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்ததாக இந்த கோவிலோட குளம் ஒண்ணு இருக்குங்க, அதை போய் நம்ம பார்க்க போலாம். இந்த மூங்கிலம்மன் பார்த்தீங்கன்னா மகா காளிங்கராய ஈஸ்வரரோட துணைவியார் ஆவாங்க. இந்த சிவன் கோவில் பார்த்தீங்கன்னா பக்கத்துல இருக்கிற குபேரகிரி மலை உச்சியில தாங்க இருக்குது. அதன் அடிவாரத்துல தான் இந்த மூங்கிலம்மன் கோவில் அமைஞ்சிருக்கு. நாங்க இந்த குபேரகிரி மலை உச்சியில இருக்கிற மகா காளிங்கராய ஈஸ்வரர் கோவிலை சாமி தரிசனம் பண்ணிட்டு வரும்போது தான் இந்த கோவிலுக்கு பாத மாறுதலாட்டு வந்ததுனால இந்த கோவிலுக்கு எங்களால வர முடிஞ்சிச்சு.
உங்களுக்கும் ஏதாவது கஷ்டம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இந்த கோவிலில் வந்து ஒரு தடவை வழிபட்டுட்டு போங்க. கண்டிப்பாக இந்த மூங்கில் அம்மன் அதை தீர்த்து வைப்பாங்க. அதுவும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு இந்த அம்மன் வரணும்னு நினச்சா மட்டும்தான் உங்களாலே இங்கே வர முடியுங்க. ஏன்னா நாங்களே இந்த கோவிலுக்கு வரணும்னு நினைக்கவே இல்லை. ஏன்னா இந்த கோவில் இங்கே இருக்குன்னு எங்களுக்கே தெரியாது. அந்த அம்மன் ஆசியோட எங்களை அழைச்சதுனால தான் நாங்களே வழி தவறி இந்த கோவிலை வந்தடைஞ்சோம். இந்த குளம் பார்த்தீங்கன்னா இயற்கையோட இயற்கையாக ஒன்று இருக்கிறதுனால சூப்பராக இருக்கு மக்களே. கோவிலெல்லாம் குளம் எதுக்கு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? குளம் முன்னோர்கள் எதுக்கு வெட்டி வச்சிருக்காங்கன்னு சொன்னால், நம்ம முன்னாடிலாம் நம்ம கோவிலுக்கு வரும்போது குளத்துல காலை கழுவிட்டு தான் நம்ம சாமியை கும்பிடவே வருவோம். ஏன்னா நம்மளோட மனசில் உள்ள அழுக்கு எல்லாமே, இந்த தீய எண்ணங்கள் எல்லாமே இந்த குளத்துலையே நம்ம விட்டுட்டு வரதா ஒரு ஐதீகம். அதாவது நம்ம தீய எண்ணங்களெல்லாம் இந்த குளத்திலேயே களைஞ்சிட்டு ஒரு ந சுத்தமான ஒரு ஆத்மாவாக நம்ம சாமியை தரிசனம் பண்ணதுக்கு உள்ளே வரோம். இதனால் நமக்கு குட் வைப்ரேஷன் நிறையவே கிடைக்கும் மக்களே. இந்த கோவில் டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு முப்பது முதல் ஈவினிங் எட்டு நாற்பத்தஞ்சு வரைக்கும் ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்க. ஈவினிங் அஞ்சு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு அபிஷேக அலங்காரம் பண்ணுவாங்க. மற்ற டைம்லாம் கருவறையில் கிரில் கேட் போட்டு மூடி வச்சுருப்பாங்க. நீங்கள் வெளியே இருந்து தரிசனம் பண்ணிட்டு போகலாம். மறக்காமல் நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு இங்கே வாங்க. மூங்கில் அம்மன் அருள் பெற்று திருப்தியாக கிளம்புங்க.
ஹாய் மக்களே, அம்மனை வந்து தரிசனம் பண்ணியாச்சு. இந்த ஆலயத்தை பற்றின விஷயங்கள் வந்து நாங்கள் சொல்லியிருக்கோம். அது உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறோம். எங்களோட தேடலில் நீங்களும் இணைய விரும்புனீங்கன்னா எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த தேடலில் உங்களோட இணையும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Dinesh and Madhavan. Thank you, thank you for வாட்சிங்.
மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அம்மன் அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும். டாடா.
பாய்.